ஹராமான காரியத்துல ஒருவர் ஈடுபடுவார் என்றா அவருக்கு ஒரு பொருளை விற்பனை செய்வது கூடாது. தெளிவா நமக்கு தெரியுது, இவர் மார்க்கம் தடுத்த ஒரு ஹராமான காரியத்தை தான் செய்ய போறாரு. விற்கிற பொருள் ஹலாலானதா இருக்கலாம், ஆனா நமக்கு தெரியுது இதை நம்ம கொடுத்தோம்னா இந்த ஹராமை அவன் செய்வான், அது ஒரு பாவம் அல்லது ஷிர்க், எதுவா இருக்கலாம். நமக்கு நன்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பொருளை விற்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஒருத்தர் காய்கறி கடை வச்சிருக்காரு, தேங்காய் விற்பனை செய்யறார். அவருக்கு நல்லா தெரியும், இந்த தேங்காவை இப்ப வாங்கிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலைக்கு அவர் உடைப்பார், அதற்காக தான் தேங்காய் கேட்கிறார் அப்படின்னு தெரியுது. அவர் கடையை வைத்திருக்கிறதே அந்த இடத்துலனா முதல்ல அவர் கடையை எடுக்கணும். ஏன்னு கேட்டா இங்க ரெண்டு சட்டம். ஒண்ணு, எதுக்காக அந்த பொருள் அங்கு விற்பனை செய்யப்படுதுங்கிறது. அங்க வாங்குறவங்க, அந்த தேங்காயை வாங்குறவங்க அதை உடைப்பாங்க, அப்போ இங்க பிஸ்னஸ் ஆகும் அப்படிங்கிறத அங்க நோக்கம். அப்படின்னா தெளிவா அந்த கடையை அங்க வைப்பது மார்க்கத்தில் ஒரு முஸ்லீமுக்கு ஹராம். ஏன்னா அல்லாஹு தஆலா வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான் என்று சொல்றான். நீங்கள் நன்மைக்கும் இறையச்சத்திற்கும் ஒருவருக்கொருவர் உதவுங்கள், பாவத்திற்கும் வரம்பு மீறலுக்கும் உதவாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பயந்து நடங்கள் என்று சொல்றான். அப்ப நன்மைக்கு உதவுவது இறைச்சத்துக்கு உதவுங்கிறது நன்மைக்கு தூண்டலா இருக்கணும். ஆனா தீமைக்கும் பாவத்திற்கும் வரம்பு மீறலுக்கு உதவுவது என்ன ஆகும்? அந்த தீமையை தூண்டுவதற்கு வழியா இருக்கும். அப்போ ஒருத்தர் தேங்காய் விற்கிற இடத்துல அவரே வந்து ஒரு இந்த மாதிரி சிலைகளுக்கு உடைப்பதற்காக உள்ள இடத்துல கொண்டு போய் கடை வைக்கிறாருன்னா அவர் அந்த பாவத்தை செய்வதற்கு மக்களிடம் அவர் தூண்டுகிறார். ஒருத்தருக்கு அங்கே தேங்காய் கிடைக்காட்டி கூட அவர் தூரமாக தான் போய் ஆகணும் அப்படின்னு இருந்திருக்கலாம். ஆனால் பக்கத்தில் கொண்டு போய் வச்சு இன்னும் இலகுவா என்னிடம் இப்போ வாங்கி போய் உடைங்க, தான் பக்கத்துலேயே போய் உடைச்சிக்கோங்க, எங்க என்னோட எல்லாம் ஸ்டாக் இருக்குது, என்னோட இருக்குது, எப்போ வேணாலும் ரெடி, என்ன செய்யறீங்க, போய் உடைங்க. இதை ஒரு முஸ்லீம் விரும்புவாரா? விரும்ப மாட்டார். முஸ்லீம் முதலில் ஹராமையும் ஷிர்கையும் வெறுக்க வேண்டும். அப்போ இப்படி ஒருவர் கடை வைத்து வருமானம் ஈட்டினா அது ஹராம். இது வெறும் இதுக்கு தான் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி உதாரணத்தை பல விஷயங்களை பொருத்தி பார்க்க முடியும். ஏன்னு கேட்டா இது ஒரு சர்வீஸ் தானே. இந்த சர்வீஸ் பேஸ்டா எங்க இருந்தாலும் தூரமா இருந்தாலும் இந்த சர்வீஸ் எங்கிருந்து கிடைக்குங்கிறது அதனுடைய முடிவு, அந்த சர்வீஸுடைய முடிவு ஹராமுக்கு தான் உதவுது, ஹராமுக்கு தான் அதுல வேலை நடக்குது, அதுலதான் எனக்கு வருமானம் இருக்குது அப்படின்னா அது தெளிவா ஹராம். ஏன்னு கேட்டா பாவத்திற்கு இதுல உதவி செய்வது.
இதே ஒருத்தர் அதே காய்கறி கடையை காய்கறிகள்லாம் விற்கிற இடத்துல வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து எல்லா காய்கறி போல, அல்லது அவர் தேங்காய் கடை தான் காய்கறி வைக்கிற இடங்கள் தான் வச்சிருக்காரு. தேங்காய் வந்து வீட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு சாப்பிட வாங்குறவங்களும் வாங்குவாங்க. சிலர் அப்படி வாங்குறவங்கள யார் வந்து ஹராமை செய்யவோ அல்லது ஒரு ஷிர்க்கை செய்யவோ வாங்குறாங்களோ நமக்கு தெரியாது. இதுல நம் மீது குற்றம் பிடிக்கப்படாது. ஏனென்றால் நம்முடைய நோக்கம் அவர் விற்கணுங்கிறதுக்காக, அவர் வாங்கணுங்கிறதுக்காக, அவருடைய அந்த காரியத்தை செய்யறதுக்காக நம்ம வாங்கி வச்சு விற்கல, அந்த இடத்துல விற்கல. நாம வித்துக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் நம்மிடம் வந்து கத்தியை வாங்கிட்டு போய் ஒருத்தனை கொலை செய்தான்னா அவன் தான் கொலையாளியை தவிர நம்ம மேல குற்றமாகாது இல்லையா? அது போலத்தான் இது. அவன் தவறா பயன்படுத்துறான், அவன் தான் குற்றவாளி. ஆனா கத்தியை விற்கிறவன் கொலைகார கும்பல் எங்க இருப்பாங்க, அந்த இடத்துல போய் விற்கணுங்க, நல்லா பிசினஸ் ஆகுங்க, அவன் அங்கிருந்து எங்கெங்கயோ போய் கொலை பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சானா என்ன ஆகும்? கொலைகார கும்பல் இருக்கிற இடமா பார்த்து போய் பண்ணணும். அவனும் கோபம் தான் இவனையே கொலை பண்ணுவாங்க. எல்லா கத்தியும் வேணும்டா, நல்லா கத்தி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இவனை கூட கொலை பண்ணிட்டு அத்தனை கத்தியும் திருடிட்டு போயிடுவானுங்க, கொள்ளையடிச்சுட்டு போயிடுவானுங்க. அப்போ அடிப்படை என்னன்னா, ஷேக் ஃபௌசான் இங்க குறிப்பிடுறாங்க, ஒரு பொருள் ஹலாலானதுதான், அதை விற்பதும் ஹலால் தான். ஆனால் வாங்குபவர் தான் வாங்கும் பொருளை அல்லாஹ் தடுத்த ஏதேனும் ஒரு காரியத்தை செய்வதற்காக பயன்படுத்துவார் என்று விற்கிறவர் அறிந்தால் அதை அவருக்கு விற்பது ஹராம் என்று எழுதுறாங்க. அப்ப இது ஒரு அடிப்படை. இந்த அடிப்படைக்கு தான் ஆதாரத்தை கொடுக்கிறாங்க, பாவத்திற்கும் வரம்பு மீறலுக்கும் உதவக்கூடாதுங்கிறது. இந்த விதி இருக்குது இல்லையா, இது ஒரு விதி. இந்த விதியை பல பிரச்சனைகளுக்கு நம்ம பொருத்தி பார்த்து விடை தேடிக்கலாம். அதுல ஒன்றுதான், இப்போ ஒருத்தர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறார், ஐடி ப்ரொஃபஷனலிஸ்ட். ஆனா அவர் வேலை செய்யறது பேங்கிங்கான வேலை. பேங்கிங் இதுக்கு அவருடைய சப்போர்ட் இருக்கும். அந்த சப்போர்ட் எப்படி இருக்கும்? அந்த டேட்டாவை பாதுகாக்கிறது, அந்த டேட்டாவில் டிரான்சாக்ஷன்ஸை வந்து ட்ராக் பண்ணுறது, அதில் வரக்கூடிய பக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து சரி செய்கிறது, இது எல்லாமே ஒரு பேங்க்குக்கான சப்போர்ட்டாக அவர் பின்னாடி வந்து வேலை செய்கிறார். அவர் உண்மையிலே நேரடியாக வந்து வட்டி வாங்கலை, வட்டி கொடுக்கல, இதெல்லாம் செய்யலை. ஆனால் அவர் அதனுடைய தொழிலே அவருக்கு வரக்கூடிய ஒரு பேங்க்காரன் இவருக்கு என்ன பே பண்ணுவான்? அவனுக்கு இருக்கிற ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வட்டி தொழில் இருக்குது, வட்டி கடை தானே அது. பேங்க்குங்கிறது வட்டி கடை. உலகத்துல பெரிய வட்டி கடை, அரசு அங்கீகரித்த பெரிய வட்டி கடை பேங்க் தான், சரியா? அப்ப அதுக்கு இவர் சேவை செய்வதை போலத்தான் இது அமையும் என்றா நிச்சயமா இது பாவத்துல உதவுவதாகிடும்.
ஆனால் அப்படி இல்லை, அவர் வந்து இந்த மாதிரியான வேலை செய்கிறாரு, ஆனால் அந்த வேலை வந்து பேங்கிங்காக உள்ளது இல்லை, அவர் பொதுவான வியாபார நிறுவனங்கள், அதில் வந்து அவங்களுக்கான சாஃப்ட்வேர்ஸ் உருவாக்குறாரு, ஒரு அக்கௌண்ட், ஒரு என்னது ஒரு பில்லிங் சாஃப்ட்வேர் உருவாக்குறாரு. இதில் வந்து அவர் கொடுக்கறதும் இது பார்த்து தான் கொடுக்குறாரு. சாஃப்ட்வேர் உருவாக்கியிருக்காரு, அந்த சாஃப்ட்வேரை அவர் விற்பனை செய்கிறார். இந்த பக்கம் பேங்க்காரன் கேட்கும் போது மாட்டேன்றார். எஸ் மஷாலா குட், ஏன்னா அவருக்கு இந்த சாஃப்ட்வேர் கொடுக்கக்கூடாது, ஏன்னா அது ஹராமுக்கு நான் உதவுறதாயிரும், எனக்கு அந்த பிஸ்னஸ் வேண்டாம். இன்னொரு பக்கம் சாதாரண மளிகை கடைக்காரர் அவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் பேங்க் அவர் வந்து பில் பண்ணுவார், கொள்வார். ஆனால் அவர் அதுக்கு பிறகு வேற எதுக்காவது பயன்படுத்தினார், ஹராமான காரியம் செய்தார், அவர் போய் பில் போட்டார், அதில் வேற ஏதாவது தப்பு செய்தார், அல்ல வாங்குறவரை ஏமாத்தினாரு, அதுனா அது அவரோட போயிடும். ஆனால் இவர் உருவாக்கி கொடுத்தது ஹலாலான முறையில் செய்யறதுக்கு தான், வித்ததும் அதுக்கு தான். இந்த நிபந்தனைகள் எல்லாம் இங்கே ஒருங்கிணைத்து நாம் பார்க்கப்படணும். ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க, ஒருத்தர் திராட்சை பழங்களையும் பேரிச்சம்பழங்களையும் விற்கிறாரு. அப்போ பொதுவாக மக்கள் சாப்பிட்றதுக்கு வாங்கி அதை சாப்பிடுவாங்க, திராட்சை பேரிச்சம்பழம். ஆனால் தெளிவாக ஒருத்தருக்கு தெரியுது, இவர் நம்மிடம் வாங்குறது அவர் ஒயின் தயாரிக்கத்தான், நல்ல ஆர்டருங்க, பல்காக வாங்குவாங்க, வந்தாங்கன்னா பல்காக ஆர்டர் போடுவாங்க. எதுக்கு? ஏன்னா ஒயின் தயாரிக்க போகிறாங்க, அதுக்கு தான் நம்ம தான் சப்ளை, நம்மிடம் சரியான பிஸ்னஸ் ஆகும் அதுக்கு அப்படின்னு நினச்சானே என்ன ஆகும்? தெளிவாக இவருக்கு தெரியுது ஒயின் தயாரிக்கிறாங்க, இவர் கொடுக்கறது ஹராம். ஆனால் அந்த பெருச்சம்பழமும் திராட்சையும் ஹலாலானது தான், ஆனால் விற்கிறது யாருக்கோ அதன் அடிப்படையில் அது ஹராமானதாக ஆகிடும். அதுபோல தான் இந்த கண்ணோட்டத்தில் தான் மற்ற பொருள்களை விற்கிறதையும் நாம் பார்க்க வேண்டும்ங்கிறத ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க. ஒருத்தர் வந்து சில ஆயுதங்கள், ஒரு சில கத்தி, இந்த மாதிரி விஷயங்கள் விற்கிறார். தெளிவாக தெரியுது, ஒருத்தன் வரான், அவன் ஒரு கொள்ளைக்காரன், அவன் போய் அந்த கத்தி இது கன் இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் நிறைய ஹராமானது செய்யறதுக்கு தான் அதை பயன்படுத்துவான், அந்த வாளை அதுக்கு தான் பயன்படுத்துவான்னா அது நிச்சயமாக அவனுக்கு விற்கக்கூடாது, இல்லைன்னு சொல்லிடணும், அவனுக்கு நாம் விருப்ப முடியாது அப்படின்ட்டு சொல்லணும். இதே வகையில தான் ஒருத்தர் பங்க் கடை வச்சிருப்பார், சின்ன கடை, சும்மா சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து வாங்கிட்டு போற கடை, மிட்டாய் வாங்கிட்டு போற கடைன்னே வச்சுக்கோங்க. நமக்கு சில நேரத்துல நல்லா தெரியும், ஒரு சின்ன புள்ள வீட்டில் இவ்வளோ பணம் தந்திருக்க மாட்டாங்க, நிறைய பணம் வாங்கிட்டு எடுத்துட்டு வந்து இது திருடி தான் வீட்டில் திருடிட்டு வந்து தான் நம்மிடம் இது வாங்கிட்டு இருக்குது. அங்கிள் இது அது அது வேணும் இது வேணும், இந்த எடுத்து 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 நீட்டுது, சொல சொலையா எடுக்குது, அப்படி உருவி எடுக்குது. அங்கிள் இதுல பாருங்க, இதுல எடுத்துங்கங்குது. தெரியுது, பார்த்தா 100 ரூபா நோட்டா இருக்குது. எப்படிமா இதெல்லாம் எடுத்து வந்த, இது யார் கொடுத்தது?
அதுவும் அம்மா கொடுத்துச்சு. அம்மா கொடுக்குமா? அம்மா அந்த மாதிரி கொடுக்காது. எந்த அம்மாவும் அள்ளி அள்ளி பணத்தை அப்படி கையில கொடுத்து அனுப்பிச்சிருக்காது. அப்ப இந்த கடைக்காருக்கு தெரியுது, பத்திரமா வச்சுக்க, நீ எப்பெல்லாம் வரு அப்போ வாங்கிக்க, ஒளிச்சு வச்சுக்க, காணா போட்டுறாத. ஏன்னாட்டா இவருக்கு இந்த பிஸ்னஸ் நிறைய நடக்கும் அப்படி நினைச்சாருன்னா என்னாச்சு? இவர் ஹராமான ஒரு விஷயத்துக்கு அந்த பிள்ளையும் கெடுக்கிறார். உண்மையிலே இவர் என்ன செய்திருக்கணும், இந்த மாதிரி வந்துச்சுன்னா சின்ன பிள்ளைகிட்ட இவ்வளோ பணம் வந்துருதுன்னா சம்திங் ராங், உடனே அவங்க பெற்றோர்கள் யாராவது வராங்க போகிறாங்க இல்லை தெரியும்னா உடனே இந்த மாதிரி பிள்ளை நிறைய பணத்தோடு வந்துச்சு என்னன்னு பாருங்க, விசாரிங்க, எடுத்துச்சா என்ன, அல்ல யாருடைய பணம்னு கேளுங்க, என்னன்னு தெரியல, இல்லை நீங்கள் தான் கொடுத்தீங்களா, அவ்வளோ பணத்தை கையில் எடுத்து வந்துச்சு, அங்கிள் அங்கிள் அது இதுன்னு சொல்லிட்டு வாங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லணும். இதெல்லாம் ஏன் இந்த உதாரணங்கள் நம்ம பார்க்குறோம் கேட்டால், நமக்கு தெளிவாக தப்பு நடக்குன்னு தெரிஞ்சா அந்த தப்பை தடுக்கிறதுக்கு நம்மால் என்ற முயற்சி செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிரு பியதிஹி, உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்ணால் கண்டால் அவர் தன்னுடைய கையால் அதை மாற்றட்டும், தடுக்கட்டும். ஃபஇல்லம் யஸ்ததி, அதை அவரால் முடியவில்லை என்றால் ஃபபிலிசானி, தன்னுடைய நாவினால் அதை மாற்றட்டும், தடுக்கட்டும். ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிகல்பி, அதுவும் அவரால் முடியவில்லை என்றால் தன்னுடைய உள்ளத்தால் அதை தடுக்கட்டும், மாற்றட்டும். ذَلِكَ அத்அஃபுல் ஈமான், இதுதான் ஈமானுடைய பலவீனமான கடைசி நிலை. அப்ப தீமையை தடுக்கின்ற நோக்கமும் ஒரு வியாபாரிக்கு இருக்கணும். தீமையை வளர்த்து விடக்கூடாது என்பதையும் இங்கு ஒரு அடிப்படையாக நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும்.